கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி லேவியராகமும் பத்தாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாவும் அபியோவும் தந்தன் தூபகலசத்தை எடுத்து அவைகளில் அக்னியையும் அதன் மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சன்னதியில் கொண்டு வந்தார்கள் அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சன்னதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது அவர்கள் கர்த்தருடைய சன்னதியில் செத்தார்கள் அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி என்னிடத்தில் சேருகிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்குள் முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றான் ஆரோன் பேசாதிருந்தான் பின்பு மோசே ஆரோனின் சிறிய தகப்பனான ஊசியலின் குமாரராகிய மீசவேலையும் எல்சபானையும் அழைத்து நீங்கள் கிட்ட வந்து உங்கள் சகோதரரை பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னின்று எடுத்து பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போங்கள் என்றான் மோசே சொன்னபடி அவர்கள் கிட்ட வந்து அவர்களை அவர்கள் உடுத்தியிருந்த சட்டைகளோடும் எடுத்து பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போனார்கள் மோசே ஆரோனையும் இளையாசர் இத்தாமர் என்னும் அவன் குமாரரையும் நோக்கி நீங்கள் சாகாதபடிக்கும் சபை அனைத்தின் மேல் கடும் கோபம் வராதபடிக்கும் நீங்கள் உங்கள் தலைப்பாகையை எடுத்து போடாமலும் உங்கள் வஸ்திரங்களை கிழிக்காமலும் இருப்பீர்களாக உங்கள் சகோதரராகிய இத்திரவேல் குடும்பத்தார் யாவரும் கர்த்தர் குழுத்தின இந்த அக்கணிக்காக புலம்புவார்களாக நீங்கள் சாகாதபடிக்கு ஆசிரிப்பு கூடார வாசலிலிருந்து புறப்படாதிருங்கள் கர்த்தருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறதே என்றான் அவர்கள் மோசியினுடைய வார்த்தையின்படியே செய்தார்கள் கர்த்தர் ஆரோனை நோக்கி நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் சாகாதிருக்க வேண்டுமானால் ஆசிரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கிற போது மதுவையும் குடிக்க வேண்டாம் பரிசுத்தம் உள்ளதற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கும் கத்தர் மோசியை கொண்டு இத்திரவியல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களையும் அவர்களுக்கு போதிக்கும் இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாயிருக்கும் என்றார் மோசே ஆரோனியும் மீதியாயிருந்த இருந்த அவன் குமாரராகிய இளையாசரையும் வித்தாமரையும் நோக்கி நீங்கள் கர்த்தருடைய தகன பலிகளில் மீதியான போஜன பலியை எடுத்து பலிபுரத் தண்டையில் குளிப்பில்லாததாக புஷியுங்கள் அது மகா பரிசுத்தமானது அதை பரிசுத்த ஸ்தலத்தில் புசியுங்கள் அது கர்த்தருடைய தகன பலிகளில் உனக்கும் உன் குமாரருக்கும் ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது இப்படி கட்டளை பெற்றிருக்கிறேன் அசைவாட்டும் மார்க்கண்டத்தையும் ஏறெடுத்து படைக்கும் முன்னந்தொடையும் நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் குமாரத்திகளும் சுத்தமான ஸ்தலத்தில் புசிப்பவர்களாக இத்திரவேல் புத்தருடைய சமாதான பலிகளில் அவைகள் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் கிடைக்கும்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது கொழுப்பாகிய தகன பலிகளோடு அவர்கள் கத்துடைய சன்னிதில் அசைவாட்டும் பலியாக அசைபாட்டும்படி ஏறெடுத்து படைக்கும் முன்னந்தோடையும் அசைபாட்டும் மார்க்கண்டத்தையும் கொண்டு வருவார்கள் அது கர்த்தர் கட்டளையிட்டபடியே உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் நித்திய கட்டளையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றான் பாவ நிவாரண வழியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக் கடாவை மோசே தேடி பார்த்தான் அது தகனிக்கப்பட்டிருந்தது ஆகையால் மீதியாயிருந்த தாமர் என்னும் ஆரோனின் குமாரன் மேல் அவன் கோபம் கொண்டு பாவ நிவாரண பலியை நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் புசியாமல் போனதென்ன அது மகா பரிசுத்தமாக இருக்கிறதே சபையின் அக்கிரமத்தை சுமந்து தீர்ப்பதற்கு தத்துடைய சன்னதியில் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு அதை உங்களுக்கு கொடுத்தார் அதன் இரத்தம் பரிசுத்தலத்துக்குள்ளே கொண்டு வரப்படவில்லையே நான் கட்டளையிட்டபடி நீங்கள் அதை பரிசுத்தலத்தில் புசிக்க வேண்டியதாக இருந்தது என்றான் அப்பொழுது ஆரோன் மோசியை நோக்கி அவர்கள் தங்கள் பாவ நிவாரண வழி வழியையும் தங்கள் சர்வாங்க தகர வழியையும் கற்றுடைய சன்னதியில் செலுத்தின என்றுதானே எனக்கு இப்படி நேரிட்டது பாவ நிபன வழியை இன்று நான் புசித்தேனானால் அது கர்த்தரின் பார்வைக்கு இருக்குமோ என்றான் போசே அதை கேட்டபோது அமைதலாயிருந்தான் ஆமேன்